அந்த ஜவுளிக்கடையின் பிரம்மாண்டத்தை பார்த்து வியக்கிறாள் சாந்தி. அண்ணி, எவ்வளவு பெரிய கடை, எத்தனை மாடி, விதவிதமா புடவைகள் தொங்குது. நான் இந்த மாதிரி கடைக்கெல்லாம் வந்ததில்லை அண்ணி. அழகழகா புடவைகள் இருக்கு. வெகுளியாக பேசும் சாந்தியை அன்போடு பார்க்கிறாள். சாந்தி, இங்கே இருக்கிற புடவைகளில் உனக்கு பிடிச்சதாக ஒரு 10 புடவை செலக்ட் பண்ணு பாப்போம். ம், எனக்கு தெரியாது, நீங்க தான் பார்த்து வாங்குங்க. உங்களுக்கு பிடிச்சது எனக்கும் பிடிக்கும். அப்படியா, சரி, நானே செலக்ட் பண்றேன். விதவிதமான கலர்களில் புடவையை தேர்ந்தெடுத்த கயல் ரெடிமேட் செக்ஷனுக்கு அழைத்துச் சென்று அவள் உடல் அளவுக்கு பொருத்தமாக உள்ளாடைகள், ஜாக்கெட்டுகள் வாங்கினாள். சாந்தி, இப்ப நாம் பியூட்டி பார்லர் போறோம். தெரியும் அண்ணி, புருவத்தை திருத்தி தலையை அலங்காரம் பண்ணி முகத்துக்கு கிரீம் தடவி, அதானே? பரவாயில்லையே, எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கியே. எங்க ஊரிலும் இருக்கு. அதுக்கெல்லாம் போக என்கிட்ட காசும் இல்லை. அப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணிக்க நான் பெரிய ஆள் இல்லை. கடை போட்டு மீன் வறுத்து தான் கொடுத்தேன். சாந்தி, அதை மறந்துடுமா. உங்க அப்பா எவ்வளவு பெரிய மனுஷர். உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அது வரைக்கும் நீ கொடுத்து வச்சவதான். வா போகலாம். பியூட்டி பார்லரில் சாந்தியின் முடியை வெட்டி ஒழுங்குபடுத்தி ஃபேஷியல் செய்து புருவத்தை திருத்தி கையோடு வாங்கிச் சென்றிருந்த புடவைகளில் ஒன்றை அங்கேயே உடுத்திக் கொள்ளச் செய்தாள் கயல். கண்ணாடியில் தன்னை பார்த்த சாந்தி, அண்ணி, நானும் அக்கா மாதிரி புதுசா பூத்த ரோஜாப்பூ மாதிரி ஆயிட்டேன். நல்லா இருக்கேனா அண்ணி? ரொம்ப அழகாயிட்ட சாந்தி. மாதங்கியை விட இன்னும் அழகா இருக்க. உன் வெள்ளை மனசு உன் அழகை இன்னும் கூட்டி காண்பிக்குது. வா, வீட்டுக்கு போகலாம். தன் முன் நிற்கும் சாந்தியை பார்த்து உண்மையில் ஆச்சரியப்பட்டு போனார் வாசுதேவன். கயல், சாந்தி அப்படியே நம்ம மாதங்கி மாதிரியே இருக்கா. என் மகள் கொள்ளை அழகா இருக்கா. என் கண்ணே பட்டிடும் போல இருக்கு. மகளை பெருமிதம் கொள்ள பார்த்தார். முகத்தில் சோகம் படர அமர்ந்திருக்கும் மாதங்கியிடம் வருகிறாள் யசோதா. உங்க அப்பா மேல தப்பு இல்லைன்னு சொல்லல, இருந்தாலும் அம்மாவும் இறந்து அப்பாவுக்கும் வயசான பிறகு இதை நாம் பெருசுபடுத்த வேண்டாம்னு தோணுது. செய்த தப்புக்கு பிராயச்சித்தமா அந்த பொண்ணுக்கு ஒரு நல்லது செய்யலாம்னு கூட்டிட்டு வந்திருக்காரு. அதை நாம் தப்புன்னு சொல்ல முடியாதே. இத்தனை நாள் இதை மறைச்சது தப்பு. எங்க அம்மா கிட்ட ஏகபத்தினி விரத மாதிரி வேஷம் போட்டு ஏமாத்தி வாழ்ந்தது தப்பு. எங்க அப்பா மாதிரி ஒரு உயர்ந்த மனிதரை பார்க்க முடியாதுன்னு இருமாந்திருந்த என் எண்ணத்தில் இப்படி ஒருத்தியை கூட்டிட்டு வந்து மண் அள்ளி போட்டது தப்பு. என்னை பொறுத்தவரை எங்க அப்பாவே தப்பு. அவரை பத்தி பேசாதீங்க. வேண்டாம்மா, இந்த கோபமும் ஆத்திரமும் எதுக்கு? ஏதோ 2 மாதம் எல்லோருடன் சந்தோஷமா இருப்போம் தானே வந்த. விளையாட்டா 1 மாதம் ஓடிடுச்சு. இன்னும் 1 மாதம் தான் இருக்கு. அப்புறம் எத்தனை வருஷம் கழிச்சு வருவீங்கன்னு தெரியாது. போயிட்டு போகுதுன்னு விட்டு கொடுத்துட்டு அப்பாவோட சுமூகமா இருந்துட்டு போமா.
உனக்கு பிடிக்கலைன்னாலும் உன்னையே உரிச்சு வச்சிருக்கிற சாந்தியை உன் தங்கச்சியாக ஏத்துக்கத்தானே வேணும். அது என்னால் முடியாதத்தே, என்னை வற்புறுத்தாதீங்க. எனக்கும் அவருக்கும் இனி எந்த உறவும் இல்லை. ஆனா நீங்க இதை பெருசுபடுத்தாம அவர்கிட்ட பழகிறதுக்கு நான் தடை சொல்ல மாட்டேன். சுந்தரம் அங்கு வருகிறான். வேண்டாம்மா, மாதங்கியை வற்புறுத்தாதீங்க. மனதளவில் அவளுக்கு நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அது உடனே மாறாது. பத்ரி மாமாவும் வந்து பேசி பார்த்துட்டாரு. யாருக்குமே அவர் பிடி கொடுத்து பேசல. உங்க மனசுக்கு சரின்னு பட்டா நீங்க போய் மாமாவை பார்த்துட்டு வாங்க. வயசானவரை எல்லோரும் ஒதுக்குறது சரியில்லை. என்னங்க, டிக்கெட் விசாரிச்சிங்களா? ஆமா மது, நீ சொன்ன மாதிரி அடுத்த வாரமே டிக்கெட் மாத்திட்டேன். நாம் கிளம்பலாம். என்ன சுந்தரம் சொல்ற? மனசு சரியில்லை, ஊருக்கு கிளம்பலான்னு மாதங்கி சொல்றா. அடுத்த வாரம் கிளம்புறோம்மா. அடுத்த வருஷம் பார்ப்போம். என்ன சுந்தரம் இது? 2 மாதம் எல்லோருடன் இருக்கலாம்னு வந்துட்டு கிளம்புறேன்னு சொல்றீங்க? வேறு வழி இல்லை அத்தை. இங்க இருந்தா எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும். இந்த சூழ்நிலையிலிருந்து தப்பிக்க நாங்க அமெரிக்கா திரும்புறது தான் நல்லது. ஹலோ, நான் யசோதா பேசுறேன். சொல்லுங்க சம்மந்தி. நானே உங்ககிட்ட பேசணும்னு இருந்தேன். தயக்கமா இருந்துச்சு. தவறோ சரியோ எனக்கு சொல்ல தெரியல. ஆனா சாந்தியை பார்த்த பிறகு அவளை அப்படியே விட்டுட்டு விட மனசில்லை. அவளுக்கும் ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்குற கடமை எனக்கு இருக்கு. ஆனா மாதங்கி நம்பிக்கை துரோகம் செய்துட்டதாக என் மேல கோபமா இருக்கா. அந்த ஆண்டவனுக்கு பொதுவா சொல்றேன், சில விஷயங்கள் மனதோடு மடிய வேண்டியதுதான். என் மனசறிஞ்சு யாருக்கும் எந்த தீங்கும் செய்யலன்னு மட்டும் என்னால சொல்ல முடியும். சம்மந்தி, நீங்களும் இந்த விஷயத்துக்காக என்னை மன்னிக்கணும். இதில் நான் மன்னிக்க என்ன இருக்கு? தவறுவது மனித இயல்பு. அதை தைரியமாக ஒத்துக்கவும் நல்ல மனசு வேணும். கடந்த கால வாழ்க்கையை மூடி மறைச்சு அந்த சாந்தியை ஒதுக்கி நீங்க எனக்கு என்னன்னு வாழ்ந்திருக்கலாம். ஆனா நீங்க அப்படி செய்யல. தைரியமா அவ உங்க மகள்னு சொல்லி அவளுக்கு வாழ்வு கொடுத்துருக்கீங்க. மாதங்கி உங்க மேல அபரிமிதமான நம்பிக்கையை மதிப்பு வச்சிருக்கா. அதுவும் இல்லாம அவ அம்மாவுக்கு நீங்க துரோகம் செய்துட்டாங்கிற நினைப்பு அவளை வேதனைப்படுத்துது. நாளடைவில் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. மனசுக்கு நிம்மதியா இருக்கு சம்மந்தி. நீங்க என்ன நினைப்பீங்களோன்னு உறுத்துதல் இருந்துச்சு. மாதங்கியின் கோபம் கொஞ்ச நாளில் தீர்ந்துடும்னு நம்பிக்கையோடு இருக்கேன். சுந்தரமும் மாதங்கியும் இந்த வாரம் வியாழக்கிழமை அமெரிக்கா புறப்படுறாங்க. என்ன சொல்றீங்க? 2 மாத லீவில் வந்தாங்களே. உங்களுக்கே தெரியும், மாதங்கி ரொம்பவும் அப்செட் ஆகியிருக்கா. சுந்தரமும் அமெரிக்கா போனா அவ மனநிலை மாறும், நாங்க புறப்படுறோமான்னு சொல்லிட்டான். கடவுள் கிருபையால எனக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருக்காரு. அவ வாழ்க்கையை பத்தி எனக்கு கவலை இல்லை. கிளம்பட்டும். இந்த அப்பாவோட அன்பையும் பாசத்தையும் நிச்சயம் புரிஞ்சுக்கிட்டு என் மகள் மாதங்கி என்னை தேடி வருவா. அது வரைக்கும் நான் காத்திருக்க தயார்.
நான் அங்கு வந்து பார்த்தா அவ கோபம் இன்னும் அதிகமாகும். அதனால என் சார்பில் நீங்களே 2 பேரையும் நல்லபடியா வழி அனுப்பி வைங்க சம்பந்தி. பைக்கை வாசலில் நிறுத்தி காலிங் பெல்லை அழுத்திய சரத் கதவை திறந்த சாந்தியை பார்த்து அதிசயித்து போனான். அண்ணியைப் போலவே அழகோவியமாக நிற்கும் இவளா ஒகேனக்கல் அருவிக்கரையில் கிழிந்த புடவையில் மீன் வறுத்து கொடுத்தவள்? உள்ளே வாங்க, உங்க அண்ணியைப் போல இருக்கேன்னு பிரமிச்சு பார்க்குறீங்களா? அவங்க தங்கச்சி அவங்கள மாதிரி தானே இருப்பேன். அத்தானும் அக்காவும் ஊருக்கு போயிட்டாங்களா? அத்தை எப்படி இருக்காங்க? எங்க அன்னிக்கு ஆப்போசிட்டா இருக்கியே, படபடன்னு மூச்சு விடாம பேசுற. என்ன முன்ன பின்ன பார்த்ததில்ல, தெரிஞ்ச மாதிரி இந்த பேச்சு பேசுறியே. அவளை கண் இமைக்காமல் பார்த்தபடி உள்ளே வந்தான். எங்க அக்கா குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்காம இருப்பேனா? அப்பா எல்லாரையும் பத்தியும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. யாருமா சாந்தி வாசலில்? கேட்டபடி வந்த வாசுதேவனை பார்த்து புன்னகைத்தபடி, அங்கிள், உங்க இரண்டாவது மகள் சாந்தி பயங்கர வாயாடியா இருப்பா போல இருக்கு, நிக்க வச்சு இத்தனை கேள்வி கேட்கிறா. வாயாடி இல்லை சரத், வெகுளி. மனசில் எந்த கபடும் சூதும் இல்லாமல் எல்லார்கிட்டையும் அன்போடு பழகிறா. நீ வீடு தேடி வந்தது ரொம்ப சந்தோஷம் சரத். நீயும் உன் அண்ணி மாதிரி கோபமாக இருப்பியோன்னு நினைச்சேன். எதுக்கு கோபப்படணும்? உங்களை பாராட்டிட்டு போகத்தான் வந்தேன் சொன்னவன் சாந்தியை பார்த்தான். சூடா வந்தவங்களுக்கு ஏதாவது குடிக்க கொண்டு வர்றது. இதோ 5 நிமிஷத்துல வரேன், அப்பா கிட்ட பேசிட்டு இருங்க. என்ன மாமா அப்படி பாக்குறீங்க? சின்ன வயசுல அப்படி இப்படியும் இருந்தீங்க. ஆனா இப்ப அண்ணிய மாதிரியே ஒருத்திய பார்த்தோம்னு சொன்ன பிறகு போய் அழைச்சிட்டு வந்து என் மகள்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? அதில் தான் உங்களோட தைரியத்தை துணிச்சலை பார்க்கறேன். தப்பு செய்யறது அதை மூடி மறைக்கிறது தான் மனித இயல்பு. ஆனா நீங்க அப்படி இல்லை. வயசு காலத்தில் செய்த தவறுக்கு வயசான பிறகு பிராயச்சித்தம் தேடிட்டீங்க. அண்ணி உங்களை புரிஞ்சிக்காம போயிட்டாங்க. அதற்குள் 2 கப்பில் காஃபியுடன் வந்த சாந்தி அதை அவர்களிடம் கொடுக்கிறாள். அப்பா, இவர் தானே என்னை ஒகேனக்கல் அருவியில் பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட சொன்னது? சொன்னது மட்டுமில்லை, நான் தான் அங்கிள் கிட்ட சொல்லி பாவம் சாந்தி அங்கே தனியா சிரமப்படறா, போய் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன் தெரியுமா? அப்படியாப்பா? கண்களை மலர்த்தி அப்பாவியாக சாந்தி கேட்க, சரத் விளையாட்டுக்கு உன்னை கிண்டல் பண்றாருமா. அப்படியா? இருக்கட்டும் இருக்கட்டும். எங்க அக்கா கோபம் மறைஞ்சி என்கிட்ட பேசும்பொழுது சொல்றேன், உங்க கொழுந்தனாரு என்னை கிண்டல் பண்ணினாருன்னு சொல்வேன். சொல்லேன். உங்க பட்டிக்காட்டு தங்கச்சியை கிண்டல் பண்ணினேன்னு சொல்லிட்டு போறேன்.
அப்பா பாருங்கப்பா, என்னை பட்டிக்காட்டுன்னு சொல்றாரு. நான் அக்கா மாதிரி சூப்பராகத்தானே இருக்கேன். அப்படியா? அண்ணி மாதிரி அமெரிக்க ஸ்டைலில் ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போடு, நீ நாகரிக யுவதின்னு ஒத்துக்கிறேன். சீச்சி, அதெல்லாம் நமக்கு சரி வராது. எனக்கு புடவை தான் சரி. நான் பட்டிக்காடாவே இருந்துட்டு போறேன். சரிதானேப்பா? புன்னகையுடன் சாந்தியை பார்த்தவர், என் மகளுக்கு என்ன குறைச்சல், அப்படியே மகாலட்சுமி போல இருக்கா. அப்படி சொல்லுங்கப்பா. அங்கிள், உங்கள் மகள் மகாலட்சுமி போல இருக்கட்டும், ஆனா சரஸ்வதி அவகிட்டயே வரல பொருள் இருக்கு. என்னப்பா சொல்றாரு? நீ என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டேன். 6வது வரைக்கும் படிச்சிருக்கேன். தமிழ் நல்லா எழுதுவேன், படிப்பேன், தெரியுமா? ஆஹா, உனக்கு பெரிய அவார்ட் கொடுக்க வேண்டியதுதான், சிரிப்புடன் சரத் சொல்ல. என்ன செய்யறது சரத், அவ வளர்ந்த விதம் படிப்புக்கான சூழ்நிலையை உருவாக்கலையே, என்ன செய்யறது? இப்ப அந்த சூழ்நிலையை உருவாக்கலாம் இல்லையா? கண்களை நிமிர்த்தி அவனை பார்க்கிறார். என்னப்பா சொல்ற? சாந்தியோட தோற்றத்தை மாத்தினது பெருசில்ல அங்கிள், அவளோட அறிவை தெளிய வைக்கணும். நாளைக்கு இந்த சமுதாயத்தில் தைரியமுள்ள பெண்ணாக வலம் வர அவளுக்கு கல்வி அறிவு அவசியம் வேணும். நீங்க சரின்னு சொன்னா அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறேன். நெகிழ்வுடன் அவன் கைகளை பிடித்துக் கொள்கிறார் வாசுதேவன். எனக்கு இந்த விஷயம் தோணாம போச்சு. அவசியம் சாந்தியை படிக்க வைக்கணும்பா. அதுக்கு என்ன செய்யணும்? முதலில் அவளுக்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்போம். திருதிருவென விழித்தபடி அவர்கள் பேசியதை கேட்டபடி நின்ற சாந்தி, என்னை படிக்க வைங்க, உங்களை விட நல்லா படிச்சு பெரிய ஆளா வருவேன். அப்படியா மேடம், சரி ஏற்பாடு பண்ணிடுவோம் சொன்னவன், மாமா எனக்கு தெரிஞ்ச ரிட்டையர்ட் ஸ்கூல் HM ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க கிட்ட தனிப்பட்ட முறையில் சாந்திக்கு சொல்லித்தர சொல்லுவோம். ஒரு 6 மாதம் பயிற்சி கொடுத்து நேரடியாக 10வது தனித்தேர்வு எழுத சொல்லலாம். ஓரளவு இங்கிலீஷ் நாலேஜ் வந்தா அப்புறம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் சேர்ப்போம், கம்ப்யூட்டர் கோர்ஸ் சேர்த்து விடுவோம். நிச்சயம் அவளை ஒரு நல்ல விதமாக உருவாக்க முடியுமாமா. அதுக்கு நான் பொறுப்பு. போதுமா? ரொம்ப thanks Sarath. Madam, நாளைக்கு அப்பா கிட்ட சொல்லி 4 நோட் புக் வாங்கி வச்சுக்கிட்டு 10 மணிக்கு ரெடியாக இருங்க. நான் வந்து டியூஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். 2 நாள் தான் கொண்டு போய் விடுவேன். அப்புறம் யாரையும் தொந்தரவு பண்ணாம நீயாகத்தான் போகணும் வரணும், புரியுதா? தலையை பலமாக ஆட்டுகிறாள் சாந்தி. அப்ப நான் கிளம்புறேன் அங்கிள். அவன் எழுந்து கொள்ள, ரொம்ப நன்றி. கண்களை மலர்த்தி தன்னை பார்க்கும் சாந்தியை பார்க்கிறான். எதுக்கு? எனக்கு படிப்பு சொல்லித்தர சொன்னதுக்கு.
மேடம், நான் சொன்ன சாந்தி இவதான். வணக்கம் மேடம். கைகளை குவித்து வணக்கம் சொல்லும் இந்த இளம் வயது மங்கையை பார்க்கிறாள் சுந்தரி. மேடம், 6வது வரைக்கும் படிச்சிருக்கா. அவ கதையை நேத்தே உங்ககிட்ட சொல்லிட்டேன். இந்த காலத்தில் படிப்பு அவசியமான ஒன்று. படிக்கிற வயசில் படிக்க வாய்ப்பில்லாமல் போச்சு. நீங்க தான் இவளை நல்லபடியாக சொல்லி கொடுத்து உருவாக்கணும். படிக்கிறதுக்கு வயசு ஒரு தடையில்லை சரத். படிக்கணுங்கிற ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும், எந்த வயசிலும் படிக்கலாம். சாந்தியை இந்த மார்ச் மாதம் 10வது எழுதுகிற மாதிரி உருவாக்குறது என்னோட பொறுப்பு, போதுமா? புன்னகையுடன் அவர்களை பார்க்க, thanks madam, நிச்சயம் உங்களால் முடியுங்கிற நம்பிக்கையில்தான் அவளை உங்ககிட்ட அழைச்சிட்டு வந்தேன் சொன்னவன், சாந்தி, மேடம் சொல்றத கவனமாக கேட்டு நல்லா கத்துக்க. நான் கிளம்புறேன். இன்னும் 3 மணி நேரம் கழிச்சு வரேன். சரத், நீ உன் வேலையை விட்டுட்டு அலைய வேண்டாம். வண்டி ஓட்ட தெரிஞ்சா சாந்தி தனியா வரலாமே. இல்லை மேடம், இன்னும் அவ எதுவும் பழகலை. கூடிய சீக்கிரமே கத்துப்பா. 2 நாளைக்கு அழைச்சிட்டு வந்தா அப்புறம் தெரிஞ்ச ஆட்டோ ஏற்பாடு பண்ணிடுறேன். வர மேடம். அவர்களிடம் விடைபெற்று கிளம்புகிறான். சாந்தி, படிக்க ஆரம்பிச்சிட்ட போல இருக்கு. ஆமாம் அண்ணா, சரத் அத்தான் தான் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. 2 நாளாக அவர் தான் அழைச்சிட்டு போனாரு. இப்போ ஆட்டோவில் போறேன். என்ன மாமா இது? நம்ம சாந்தி எதுக்கு ஆட்டோவில் போகணும்? எந்த டைம் டியூஷனுக்கு போகணும் சொல்லுங்க. காரை டிரைவர் போட்டு அனுப்புறேன், போயிட்டு வரட்டும். என்னப்பா சொல்றாங்க? எனக்காக காரா? ஏன் என் தங்கச்சிக்கு நான் இந்த வசதி கூட செய்து தர மாட்டேனா? இனி நீ காரில் தான் போகணும். விஸ்வம் சொல்வதை கேட்டு வாசுதேவன் மனம் மகிழ்ந்து போகிறார். பத்ரி, உண்மையில் நான் கொடுத்து வச்சவன் தான்ப்பா. சாந்தியை ஒரு வேகத்தில் என்னோடு கூட்டிட்டு வந்துட்டேனே தவிர மற்றவங்க பார்வையில் நாம் ஒதுக்கப்படுவோங்கிற பயம் மனசுக்குள்ள இருக்கத்தான் செய்தது. மாதங்கியை தவிர என்னை சுத்தி இருக்கிற உறவுகள் எல்லோருமே சாந்தியை ஏத்துக்கிட்டாங்க. அவகிட்ட தங்கைங்கிற உரிமையோடு பழகிற விசுவம், ஒரு அண்ணியாக அவளுக்கு வேண்டியதை செய்கிற கயல், அவளுடைய எதிர்காலத்தில் அக்கறை எடுத்து அவளை படிக்க வைக்கிற சரத், என் மகள் சாந்தி அதிர்ஷ்டம் செய்தவள் தான்ப்பா. இல்லாட்டி இத்தனை வயசுக்கு மேல அவளுக்கு இத்தனை உறவுகள் கிடைச்சிருக்காது. வாசு, இதில் உன் பங்கு தான் அதிகம். ஒரு தகப்பனாக அவளை மனமுவந்து ஒத்துக்கிட்ட பத்தியா, அதுதான் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இது நான் என் லட்சுமிக்கு செய்து கொடுத்த சத்தியம். எத்தனை இரவுகள் என் மார்பில் சாய்ந்து தாராவை நினைத்து அழுதிருப்பா தெரியுமா? அவளை ஆறுதல் படுத்தும் போதெல்லாம் நம் மகளை கண்டுபிடித்து நல்லபடியா வாழ வைப்பேன்னு உறுதிமொழி கொடுக்க தவற மாட்டேன். அது லக்ஷ்மி இறந்த பிறகுதான் நடக்கணும்னு பிராப்தம் இருக்கு. நீ உன் மனசுக்கு திருப்தி பட்டுக்கிட்டாலும் மற்றவங்க பார்வையில் உன் ஒழுக்கம் தவறாக நினைக்கும்படி ஆயிடுச்சு.
அப்படி நினைச்சுதானே உன் மேல உயிரையே வச்சிருந்த மாதங்கி விலகி போயிட்டா. வேற வழி தெரியல பத்ரி. இப்ப எல்லோரும் பரவாயில்லைன்னு நடந்து முடிந்த விஷயத்தை பெருசுபடுத்தாம சாந்தியை ஏத்துக்கலையா? அதுபோல மாதங்கியும் ஒரு நாள் ஏத்துப்பா. இந்த அப்பாவை தேடி வருவா. இது நடக்கும். என் லக்ஷ்மி இதை நடத்துவா. உன் நம்பிக்கை ஜெயிக்கட்டும். எங்கே சாந்தி இன்னும் டியூஷன் முடிச்சு வரலையா? வர்ற நேரம்தான், கார் போயிருக்கு. சரி வாசு, நான் கிளம்புறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை உன்னையும் சாந்தியும் கயல் வீட்டுக்கு வர சொன்னான். ஃபோன் பண்றேன்னு சொல்லியிருக்கா. போதுமே, இதை சொன்னால் போதும், அண்ணியை பார்க்க போகணும்னு காலையிலிருந்தே சாந்தி கிளம்ப ஆரம்பிச்சிடுவா. சாந்திக்கு பாசமும் பற்றும் அதிகம். உறவுகளே இல்லாமல் அம்மாவோட வளர்ப்பில் தனி மனுஷியாக வாழ்ந்தவள். தன்னை சுற்றி இருக்கிற உறவுகள் எல்லாம் அவளுக்கு பொக்கிஷமாக தெரியுது. அவளுக்கு ஒரு நல்ல வரனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா நம்ம கடமையும் நல்ல விதமாக முடியும். அது மட்டும் இல்லை, அதுக்குள் மாதங்கியும் சாந்தியை தன் தங்கையா ஏத்துக்கணும். கண்ணாடி ஜன்னலின் திரைச்சீலையை ஒதுக்கி வெளியே தெரியும் பனிப்பொழிவை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் மாதங்கி. என்ன மது, குளிருக்கு சூடா ரெண்டு பேருக்கும் டீ போட்டு எடுத்து வரட்டுமா? Thanks Sundaram, எடுத்துட்டு வாங்க. இதோ 10 மினிட்ஸில் வந்துடுறேன். அவனில் 2 கப் பாலை சூடாக்கி டீ தூளை அதில் போட்டு அளவாக சுகர் சேர்த்து 2 கப்பையும் எடுத்து வந்தவன் மாதங்கியிடம் ஒன்றை கொடுத்துவிட்டு அவள் அருகில் உட்கார்ந்து கொண்டான். இந்த வீக்கெண்டு எங்கே போகலாம் மது? SF போயிட்டு வருவோமா? வேண்டாங்க, எனக்கு மூடு இல்லை. நோ மது, இப்படி எதற்கெடுத்தாலும் அப்செட் ஆகக்கூடாது. அப்பா செய்த காரியம் உன் மனசுக்கு பிடிக்கல, அதோடு அதை மறந்துடு. அதையே நினைச்சிட்டு உனக்குள்ள சந்தோஷத்தை இழந்தா என்ன அர்த்தம் அது? மனசு கேட்க மாட்டேங்குது. எங்க அப்பா இப்படி இரட்டை வாழ்க்கை வாழ்ந்திருக்காருன்னு நினைக்கும் பொழுது மனசு வெறுத்து போகுதுங்க. மது ப்ளீஸ், எல்லாம் கொஞ்ச நாளே சரியாயிடும், கவலைப்படாதே. அது எந்த நாளும் சரியாகாது. அம்மா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. இனி எனக்கு அப்பாவும் கிடையாது. நீங்க தாங்க எனக்கு எல்லாம். கடைசி வரை எனக்கு ஆதரவாக இருப்பீங்களா சுந்தரம்? என்ன மது இப்படி கேட்கிற? எனக்கு நீ தான் முக்கியம். உனக்கு வேண்டாதவங்க எனக்கும் வேண்டாதவங்க தான். மாமாவோடு பேசுறதே நானும் நிறுத்திட்டேன். உன் மனசு மாறினாதான் உண்டு. உனக்கு நான் என்னைக்கும் சப்போர்ட்டிவா இருப்பேன் சொன்னவன் அவளை அணைத்துக் கொள்கிறான். மது, என்ன படுத்திருக்க? ஆஃபீஸ்க்கு கிளம்பலையா? இல்லைங்க, இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, எழுந்திருக்கவே தோணலை. லீவ் சொல்ல போறேன். Anything wrong Madhu? Doctor கிட்ட போவோமா? அப்படியெல்லாம் இல்லை, ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும். ஓகே, அப்படின்னா படுத்துக்க. நான் ஓட் மில்க் போட்டு குடிச்சிட்டு கிளம்புறேன். உனக்கு எதுவும் பிரேக்ஃபாஸ்ட் தரட்டுமா? வேண்டாம், அப்புறமா நானே எடுத்துக்கிறேன். சுந்தரம் குளித்து விட்டு வர படுத்திருந்த மாதங்கி வயிற்றை புரட்டி கொண்டு வர வேகமாக வாஷ் பேஷன் நோக்கி ஓடினாள். உவ்வ ஒரே குமட்டலாக வயிற்று என்னவோ செய்ய தலை குனிந்து நின்றிருந்த மாதங்கி பின்புறமாகச் சென்று ஆதரவாக பிடித்தான். என்னம்மா, என்ன செய்யுது? எனக்கு என்னவோ பயமா இருக்கு. உனக்கு என்னன்னு தெரியல. வயிறு அப்செட் ஆகியிருக்குன்னு நினைக்கிறேன். வா, டாக்டர் கிட்ட போகலாம். நீங்க பயப்படுற மாதிரி ஒன்றும் இருக்காது. முதலில் பெட்டில் உட்காருகிறேன். அவளை கைப்பிடித்து அழைத்து வந்து உட்கார வைக்கிறான். அருகில் கவலையோடு தன்னையே பார்த்தபடி அமர்ந்திருக்கும் சுந்தரத்தை பார்க்கிறாள். இந்த மாசம் பீரியட் ஒரு வாரம் தள்ளி போயிருக்கு. ஊருக்கு போனதை அலைச்சலினால் தள்ளி போயிருக்கும்னு நினைச்சேன். ஆனா இப்ப உடம்பு படுத்துறத பார்த்தா சந்தேகமாக இருக்கு. என்ன சொல்ற மது? அப்படின்னா? எஸ், நான் கன்சீவ் ஆகியிருக்கேன்னு நினைக்கிறேன். அவள் சொல்ல உள்ளத்தில் மத்தாப்பு பூ மலர முகம் பிரகாசிக்க அவளை பார்க்கிறான். நிஜமா மது, நமக்கு குழந்தை பிறக்க போகுதா? நான் அப்பாவாக போறேனா? ஆமாம், அப்படித்தான் இருக்கும். பிரெக்னன்சி டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிப்போம். டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறேன். மனமெல்லாம் பூரிக்க மாதங்கியின் கைகளை அன்போடு பற்றுகிறான். அவள் அவன் மார்பில் தலை சாய்கிறாள்.